நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டத்தில் ஐம்பது சதவீத மானியத்தில் விவசாய நிலம் வாங்க ஆதி திராவிடர் பழங்குடியினர் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வகுப்பை சேர்ந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டில் தாட்கோ மூலம் நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. விவசாய தொழிலாளர்களாக உள்ள அவர்களை நில உடைமையாளர்களாக உயர்த்தி சமூக நீதியை நிலைநாட்ட இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. உயர் நீதி சமூக நீதியை நிலைநாட்ட இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. பெண்கள் பெயரில் செயல்படுத்தப்படும் இந்த திட்டத்தில் விவசாய நிலம் வாங்க நிலத்தின் சந்தை மதிப்பில் ஐம்பது சதவீதம் அல்லது அதிகபட்சமாக ரூபாய் ஐந்து லட்சம் மானியம் வழங்கப்படும். ஆதிதிராவிடர் பழங்குடியினர் இனத்தை சேர்ந்த பெண்கள் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம். பெண்கள் இல்லாத குடும்பத்தில் கணவர் அல்லது மகன்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பதாரர் பதினெட்டு முதல் ஐம்பத்தி ஐந்து வயது உட்பட்டவராக இருக்க வேண்டும். விவசாயத்தை தொழிலாக கொண்டவராக, விவசாய கூலி வேலை செய்பவராக இருக்கலாம். விண்ணப்பதாரரின் குடும்ப ஆண்டு வருமானம் ரூபாய் மூன்று லட்சத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டும். இந்த திட்டத்தின் கீழ் வாங்கப்படும் நிலங்களுக்கு நூறு சதவீத முத்திரைத்தாள் மற்றும் பதிவு கட்டணத்தில் விலக்கு அளிக்கப்படும். பயனாளி வாங்கும் நிலத்தை பத்து ஆண்டுகளுக்கு விற்பனை செய்யக்கூடாது. இந்த திட்டத்தில் பயன்பெற விரும்புவோர் திருச்சி மாவட்ட கலெக்டர் அலுவலக சாலையில் ராஜா காலனியில் அமைந்துள்ள தாட்கோ மாவட்ட மேலாளர் அலுவலக அலுவலகத்தை அணுகலாம். இந்த தகவலை மாவட்ட கலெக்டர் மா பிரதீப் குமார் தெரிவித்துள்ளார்.